ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, என் கரங்களை நீ தொட்டு உள்ளே வந்ததால் நீ அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறாய். நான் சொல்வதை நம்பிக்கையுடன் கேள் தங்கமே. நீ எதை வாங்கினாலும் இது தேவையானது தானா, வாங்கலாமா, இல்லை தேவையில்லாமல் வீண் செலவுதானா என்று யோசித்து பார்த்து வாங்கு. எப்போதும் உன் மனதை பக்குவப்படுத்தி கொண்டு எதையும் யோசித்து செய்தால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது தங்கமே. நீ கோபமாக இருக்கும்போது வீண் பிரச்சனைகள் வேண்டாம். உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாகவும் உயர்வாகவும் வாழ வேண்டும். உன் வாழ்க்கை பயணத்தை கடக்கும்போது சில பேர் நீ செய்யும் முயற்சியை தடுக்க பார்ப்பார்கள். யார் என்ன செய்தாலும் அதை சமாளித்து கொண்டு உன்னுடைய முயற்சியை மட்டும் நீ செய்தால் எல்லாம் தடைகளும் உன்னால் தகர்த்தெறிந்துவிட்டு உன்னால் சரியான பாதையை நீ பார்த்து செல்ல முடியும். உன் மனம்தானே உனக்கு ஆறுதலாகவும் இருக்கிறது. உன் மனதை தெளிவாக வைத்து கொண்டால் யாரும் உன்னை எதிர்க்க முடியாது தங்கமே. உன்னுடைய பொறுமைக்கும் நீ வெற்றி மட்டும் பெறுவாய். உன்னை நான் தோற்க விடமாட்டேன். அதுபோல உன்னை பார்த்து பொறாமை பிடிப்பவர்கள் ஜெயிக்க விடமாட்டேன் தங்கமே. அவர்கள் கண் முன்னால் உன்னை நன்றாக வாழ வைப்பேன். எப்போதும் நீ எல்லோரிடமும் நல்ல வார்த்தைகளை பேசு. வாழ்க்கை என்றும் ஒரே போல இருக்காது. காலத்துக்கு ஏற்றது போல எல்லாம் மாறும். நீயும் நல்ல நிலைக்கு வரத்தான் போகிறாய். உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் உன் வாராகி அம்மா நான் இருப்பேன். அமைதியாக வாழ பார்த்தங்கமே. உன் மனதில் அதிக வலிகளும் காயங்களும் வேதனைகளும் வைத்து கொண்டு தான் நீ சிரித்து கொண்டிருக்கிறாய் என்று உன் வாராகி அம்மாவுக்கு தெரியும். உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் இரண்டு வழி இருக்கிறது. ஒன்று, விட்டு கொடுத்து போ. அப்படி இல்லை என்றால் உன்னிடம் பிரச்சனை செய்பவர்களிடம் இருந்து விட்டு விலகி இருந்திடு. தங்கமே, நீ என்னதான் மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் கூட நீ செய்த நன்றியை மறந்து உனக்கு மதிப்பு கொடுக்க மாட்டார்கள்.
நடந்தது மறந்துவிடு. இனிமேல் என்ன செய்வதை பற்றி யோசி. உன் வாழ்க்கையை வாழப்பார். எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாழ்க்கை மிக விரைவில் ஒளிமயமாக மாறத்தான் போகிறது. உன் நம்பிக்கையை இழக்காதே தங்கமே. நீ எல்லோரிடமும் நல்லதே செய்கிறாய், நல்லதுதான். ஆனால் நீ செய்யும் நல்லது அது நல்லவர்களா என்று தெரிந்து கொள். தங்கமே, பிரச்சனை இருக்கும் இடத்தில் நீ பேசுவதை விட அமைதியாக இருந்தால் உன் எதிரி கூட உன் அருகே வர பயப்படுவார்கள். பேச்சால் சாதிப்பதை விட அமைதியாக இருந்து சாதிக்க முயற்சி செய். இன்று நீ செய்யும் செயல் எதுவாக இருந்தாலும் நீ செய்யும் செயலில் தான் இருக்கிறது. இன்று நீ விதைக்கக்கூடிய விதை எதுவாக இருந்தாலும் நாளை அது நீதான் அறுவடை செய்ய வேண்டும். இன்று நீ நல்லதை செய்தால் உனக்கு நல்லதை தரும். கெட்ட செயலை செய்தால் நீ செய்த அது உனக்கே திரும்பி வரும். யார் மற்றவர்களுக்கு துன்பத்தையும் கெடுதலையும் செய்கிறார்களோ அதற்கு உண்டான தண்டனை அவர்கள் பெறுகிறார்கள். தங்கமே, எது உனக்கு கிடைத்தாலும் சரி, யார் உன்னை விட்டு பிரிந்தாலும் சரி, அதை நீ மதிக்காமல் விட்டுவிடாதே. ஏனென்றால் உன்னிடம் இருக்கும் போது அதன் அருமை உனக்கு புரியாது. அது உன்னிடம் இல்லாத போதுதான் உனக்கு பொக்கிஷம் என்று நீ உணர்வாய். தங்கமே, உனக்கு எது கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ற மரியாதை கொடுக்க பழகு. அது உயிராக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. தங்கமே, உன்னை கீழே தள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் கவலைப்பட வேண்டும். உன் வாராகி அம்மா உனக்கு துணையாய் நான் இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம் தங்கமே. நீ பட்ட அவமானங்கள் அசிங்கம் என்று நினைக்காதே. அது உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்று தெரிந்து கொள். தங்கமே, உன் ஆரோக்கியத்தின் மீது நீ கவனம் செலுத்து. நீ பட்ட ஏமாற்றங்கள் உன் மனதை காயப்படுத்திருக்கலாம். அது எல்லாம் சரி செய்ய உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன் தானே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்னதான் நல்ல மனிதர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்று நான் காட்டத்தான் போகிறேன். எல்லோரும் சுயநலமாகத்தான் இருக்கிறார்கள். சுயநலமாக இருப்பது தவறில்லை. ஆனால் எந்த மனிதர்களுடைய சுயநலமும் மற்றவர்களுக்கு பாதிக்க கூடாது.
அவரவருக்குத்தான் நன்மையாக இருக்க வேண்டுமே தவிர யாருடைய வாழ்க்கையும் பறித்துவிட்டு வெற்றி பெற வேண்டும் என்று சுயநலமாக இருக்கக்கூடாது என்று வாராகி அம்மா நினைக்கிறேன். எதிரியாக கூட இருந்தாலும் சரி, அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் பிள்ளையாக நீ இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட குணம் உனக்கு இருந்தால் நல்லது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் தங்கமே. நீ செய்யக்கூடிய தானம் தர்மம் உன் வம்சத்தையே காப்பாற்றும். அதை நீ என்றும் மறவாதே. உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவேன். இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.